அன்பார்ந்த கும்பராசிக்காரர்களே, வானத்தின் ஆசிர்வாதம் உங்கள் இதயத்தில் விழுந்திருக்கு. உங்கள் வீட்டில் தெய்வ ஒளி பிரகாசிக்கப் போகிறது. இனி உங்கள் வாழ்வில் துன்பம் என்ற சொல்லே காணாமல் போகிறது. இது வான அதிர்ஷ்ட காலம். கும்பராசிக்காரர்கள் ராஜ வாழ்க்கை வாழப்போவது உறுதி. அதாவது கும்பராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் காலத்தை முந்தைய சிந்தனையாளர்கள். உலகம் இன்னும் புரியாத விஷயங்களை அவர்கள் முன்கூட்டியே உணர்ந்து பேசுவார்கள். அவர்களின் சிந்தனைகள் பெரும்பாலும் சமூக நலனை நோக்கியவையாக இருக்கும். ஒருவரின் வாழ்க்கை எப்படி முன்னேற வேண்டும், சமுதாயத்தில் சமத்துவம் எப்படி நிலைபெற வேண்டும் என்பதில் இவர்களுக்கு தனித்த பார்வை இருக்கும். தங்கள் நம்பிக்கைக்காக போராட தயங்க மாட்டார்கள். பலருக்கும் வித்தியாசமாக தோன்றினாலும் அவர்களின் உள்ளுணர்வு நிஜத்தை உணர்ந்திருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் நிதானமாக வருவதாக இருக்கும். ஒரே இரவில் வாழ்க்கை மாறாது. ஆனால் அவர்கள் அயராது உழைத்தால் பின் வரும் பருவங்களில் அதிர்ஷ்டம் வெள்ளமாக பொழியும். குறிப்பாக சனி பகவான் இவர்களின் அதிபதி என்பதால் அவர்கள் கடின உழைப்பின் வழியாக உயரம் அடைவார்கள். ஒருமுறை உச்சியை அடைந்தால் அந்த உயரத்தில் நிலைத்திருப்பது இவர்களின் சிறப்பு. கும்பராசிக்காரர்கள் அனுபவத்தின் வழியே வெற்றி காண்பவர்கள். மேலும் பணம் இவர்களிடம் தாமதமாக வந்தாலும் வந்த பிறகு தொடர்ந்து நிலைத்து நிற்கும். திடீர் லாபங்களும் புதிய தொழில் வாய்ப்புகளும் வாழ்க்கையில் வருவது சனியின் சிறப்பான அனுகிரகம். குறிப்பாக தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, மீடியா, கணினி, வானியல், மருத்துவம் போன்ற துறைகளில் கும்பராசிக்காரர்கள் ராஜயோகத்திற்கு தகுதி பெற்றவர்கள். ஒரு கட்டத்தில் இவர்களின் அறிவால் பணம் தானாக இவர்களிடம் வந்து சேரும். சிலருக்கு வியாபார விரிவாக யோகம், சிலருக்கு அந்தஸ்து உயர்த்தும் ராஜயோகம் உருவாகும். பணம் சம்பாதிப்பதில் ஒரு திட்டமிடல் இருக்கும். ஆனால் அவர்கள் காட்டிலும் பணம் அவர்களை தேடி வரும் நேரங்களும் உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு 35 வயதிற்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுவரை அவர்கள் தயாராகும் காலம். அந்த பின்காலத்தில் அவர்கள் சாதனைகள் மூலம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்துவார்கள். சிலருக்கு கலை, அரசியல் ராஜயோகம், சிலருக்கு அறிவியல் கண்டுபிடிப்பு யோகம் கூட அமைவதாக இருக்கும். கும்பராசிக்காரர்கள் குரு பரிவர்த்தனைகள் நேரத்தில் சிறப்பாக வளர்வார்கள். குரு சனி இணைந்து வரும் காலம் இவர்களின் வாழ்வை மாற்றும் கோல்டன் பீரியட் ஆகும். பலருக்கும் அந்த பருவம் ராஜ வாழ்க்கையை அளிக்கும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு சொத்து யோகம் உறுதியாக இருக்கும். ஆரம்பத்தில் சற்று சிரமம் இருந்தாலும் பிற்காலத்தில் வீட்டை வாங்கும் பெருமை ஏற்படும். சனி பிளஸ் குரு இணைப்பு அல்லது சந்திரன் மகரத்தில் இருப்பது போன்ற கிரக நிலைகள் இவர்களுக்கு பெரும் சொத்து யோகம் அளிக்கும். கார், வாகனம், நிலம், பண்ணை போன்றவற்றை தாமதமாக வாங்கினாலும் அவை அனைத்தும் நிலைத்து நிற்கும். ஒருமுறை பெற்றால் போதும், பின் யாராலும் அதை கலைக்க முடியாது. கும்பராசிக்காரர்கள் உறவுகளில் உண்மை, நேர்மை, நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிப்பவர்கள். அவர்கள் மற்றவர்களை மதிப்பார்கள். ஆனால் தங்கள் மனதில் யார் உண்மையானவர் என்பதை சுலபமாக அறிந்து கொள்வார்கள். குடும்பத்தில் சுமூகத்தன்மை நிலைத்திருக்கும். சில நேரங்களில் சற்று மன அழுத்தம் இருந்தாலும் இறுதியில் அமைதியே ஆட்சி செய்யும். தாம்பத்திய வாழ்க்கையில் உண்மைகளையும் அறிவையும் கலந்து நடத்துவார்கள். கும்பராசிக்காரர் ஒருவரின் துணைவன் அல்லது துணைவி அவரை நடத்தினால் அது அவர்களின் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம்தான்.
குறிப்பாக அவர்கள் தனித்த பாதையில் நடப்பவர்கள், யாருக்கும் சார்ந்திருக்க மாட்டார்கள். அவர்களிடம் நம்பிக்கை என்பது ஒரு சக்தி. மக்கள் அவர்களை புரியவில்லை என்றாலும் காலம் அவர்களை புகழும். அவர்கள் முன்னேறுவது மட்டுமல்ல, மற்றவர்களை முன்னேற்றுவது என்பதே அவர்களின் பணி. அவர்களின் மனம் பெரிது. அவர்கள் உலகம் மாற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஏனென்றால் 2025 முதல் தொடங்கி 2035 வரை கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும் பருவம். இந்த 10 ஆண்டுகள் அவர்களின் கடந்த 20 ஆண்டுகளுக்கான கடின உழைப்பின் பலனை வழங்கும். சனி பகவான் தனது வீட்டில் உச்ச நிலையுடன் இருப்பதால் அவர்களுக்கு பெரும் பொருட்களும் அதே சமயம் பெரும் உயர்வும் வரும். ஆரம்பத்தில் சில சோதனைகள் இருக்கும், ஆனால் அதுவே இவர்களை வலுவான தலைவர்களாக உருவாக்கும். பல கும்பராசிக்காரர்கள் இந்த பருவத்தில் தங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் நினைக்காத வெற்றிகளை பெறுவார்கள். அரசியல், கலை, தொழில், ஆன்மீகம், கல்வி எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் பெயர் பிரபலமாகும். கும்பராசியின் அதிபதி சனி என்பதால் இந்த ராசிக்காரர்கள் சனியின் இயக்கத்தால் மிகுந்த தாக்கம் பெறுகிறார்கள். 2025 முதல் 2028 வரை சனி இவர்களின் ராசியில் உறுதியாக நிலை பெறும். இதனால் வாழ்க்கையில் புதிய துவக்கங்கள் ஏற்படும். புதிய தொழில், பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்புகள் போன்றவை திறந்துவிடப்படும். சனி இவர்களுக்கு தண்டனை அல்ல, தேர்வுக்கான சோதனை தருவான். யார் கடின உழைப்புடன் இருப்பார்களோ அவர்களுக்கு சனி தன் கருணையால் ராஜயோகம் அளிப்பான். இதன் மூலம் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கலைஞர்களாக மாறுவார்கள். ஒவ்வொரு தோல்விகளையும் வெற்றியாக மாற்றி விடுவார்கள். 2027க்கு பிறகு குரு இவர்களின் ராசியில் பயணம் செய்யும் போது அதிர்ஷ்டத்தின் கதவு முழுமையாக திறக்கும். அந்த காலத்தில் எதிர்பாராத பணவரவுகள், பழைய கடன்களின் தீர்வு, புதிய வணிக முதலீடுகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் நடைபெறும். கும்பராசிக்காரர்களில் சிலர் நிலம், பங்குச்சந்தை, வெளிநாடு வர்த்தகம், ஆன்லைன் பிசினஸ் போன்ற வழிகளில் பெரும் லாபம் காண்பார்கள். 2028 2031 காலகட்டத்தில் சொத்து சேர்க்கை யோகம் உச்ச நிலைக்கு வரும். பலர் தங்கள் சொந்த வீடு, கார் அல்லது புதிய தொழில் நிறுவனம் தொடங்குவார்கள். கும்பராசிக்காரர்களின் சிந்தனை எப்போதும் சமூக நலனை நோக்கி செல்கிறது. அதனால் அவர்களின் முயற்சிகள் ஒரு நாள் உலகத்தின் கவனத்தை ஈர்க்கும். 2029 2033 காலகட்டத்தில் இவர்களுக்கு புகழ், மரியாதை, கீர்த்தி அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். சிலருக்கு ராஜ்யமான் பின் சமமான மரியாதை கிடைக்கும். பிரபலங்களாக ஊடகங்களில் பேசப்படும் நபர்களாக, மக்கள் நம்பும் தலைவர்களாக உருவாகும் வாய்ப்பும் அதிகம். அந்த பருவம் இவர்களின் உயிரின் தங்கப்பக்கம் என்று கூட சொல்லலாம். உலகம் இவர்களை அறிந்து மதிக்கும் நேரம் அதுதான். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் அறிவையும் உண்மைகளையும் இணைத்து வாழ்பவர்கள். வாழ்க்கை அவர்களை எவ்வளவு உயர்த்தினாலும் உள்ளத்தில் ஒருவித ஆன்மீக அமைதி தேவைப்படும். 2033க்கு பிறகு அவர்களுக்குள் ஒரு புதிய வெளிச்சம் பாயும். ஆன்மீகத்தில் ஈடுபடும் எண்ணம் பெருகும். அவர்கள் பிறருக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். தனக்கு மட்டுமல்ல, உலகத்திற்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற உணர்வு அதிகரிக்கும். இந்த பருவத்தில் கும்பராசிக்காரர்கள் தங்கள் வாழ்நாளின் அர்த்தத்தை உணர்வார்கள். அவர்களின் பெயர் ஒரு ஒளியாக மற்றவர்களை கவரும்.
அதே போல கும்பராசிக்காரர்கள் ஒருபோதும் சாதாரண நிலைக்கு திரும்ப மாட்டார்கள். அவர்கள் உழைப்பால் அடைந்த நிலை அவர்களின் தலைமுறைகளையும் உயர்த்தும். வாழ்க்கையின் இறுதி பருவம் அமைதி, மரியாதை, நிறைவு ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். அவர்களை மக்கள் மனிதநேயம் கொண்ட சிந்தனையாளர் என்று நினைவும் கூறுவார்கள். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரை இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். தைரியம் உண்டாகும். வாழ்க்கையில் நம்பிக்கை பிறக்கும். மன அழுத்தம் இந்த மாதம் முழுவதும் இருந்த சிக்கல்கள் தீரும். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதனை எடுத்துக்கொள்வதும் நல்லது. சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என்ன எண்ணம் உள்ளவர்களுக்கு பெரிய அளவிலான அனுகூலமும் சந்தோஷமும் மாற்றமும் ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி நடக்கும். லாபத்தின் அளவு அபரிமிதமாக உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். உத்தியோகம் ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். வியாபாரத்தில் இருந்த மன கஷ்டமான நிலைமைகள் அனைத்தும் கட்டாயமாக மாறும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. உடற்பயிற்சி செய்வது மிகவும் முக்கியம். காளி, சூலினி, பிரித்தியங்கரா வழிபாடு செய்வது நன்மைகள் பயக்கும். கழுத்து, முதுகு, அடிவயிறு, கழிவு பாதை, லிவர், கிட்னி போன்றவற்றின் செயல்பாடுகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டால் கவனமாக இருப்பதும் நல்லது. உரிய மருத்துவ ஆலோசனைகளை எடுத்துக்கொள்ளாவிட்டால் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதே போல கையெழுத்து போடும் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவதும் நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம் தொழிலில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி எல்லாவற்றிலும் அமோகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றம் காணப்படும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நிறைவேறும். மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படியாக நிறைவேறும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. இந்த மாதம் உள்ளூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பணவரவு அதிர்ஷ்டம் இருக்கும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் விலகி தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். உங்கள் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் பேச்சுக்கு மதிப்புகள் கூடும். சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு, அந்தஸ்து அதிகரிக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். வாழ்க்கை துணை, கால், பாதம், மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டும்.
வழுக்கி விழுவதற்கான அபாயம் உள்ளது. எனவே நடக்கும் போது மிகவும் கவனத்துடன் இருப்பதை உறுதி செய்யுங்கள். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியம் காட்டாமல் உடனடியாக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வதும் அவசியம். வளர்ப்பு பிராணிகள், விஷப்பூச்சிகள் ஆகியவற்றிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நவக்கிரகங்கள் வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கும். சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகி அதிர்ஷ்டங்கள் கூடும். அதாவது கும்பராசிக்காரர்கள் காதலை ஒரு சாதாரண உணர்வாக நினைப்பதில்லை. அவர்கள் அதை ஆத்தும நெருக்கம் என கருதுவார்கள். அவர்களுடைய இதயம் வெளிப்படையாக பேசாது. ஆனால் உண்மையான பாசத்தை அவர்கள் ஆழமாக உணர்வார்கள். ஒருவரை காதலித்தால் அந்த நபரை முழுமையாக நம்பி அவரின் நலனுக்காக தங்களை மறந்து உழைப்பார்கள். அவர்கள் மனதில் இருக்கும் காதல் நீண்ட கால உறவாக மாறும். ஏமாற்றம் கொடுக்காத நம்பிக்கைக்குரிய உறவை விரும்புவார்கள். அவர்களுடைய பாசம் அமைதியாக இருக்கும். ஆனால் அதன் ஆழம் கடலை விட ஆழமானது. உண்மையை மதிக்கும் ஒருவர் அவர்களுடன் இருந்தால் அந்த உறவு வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு திருமணம் பெரும்பாலும் தாமதமாக நடக்கும். ஆனால் அந்த தாமதம் அவர்களுக்கு சரியான துணையை தரும். அதிர்ஷ்டம் தாமதமாகும். அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவர் மூலம் மன அமைதி, ஊக்கம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை பெறுவார்கள். சிலருக்கு திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய உயர்வு, ராஜயோகம், வெளிநாட்டு வாய்ப்பு, சொத்து சேர்க்கை போன்ற பலன்கள் ஏற்படும். திருமணமான பிறகு அவர்கள் குடும்பத்திற்காக முழு மனதுடன் பாடுபடுவார்கள். துணைவர் கல்வியாளராகவோ ஆன்மீக மனம் கொண்டவராகவோ இருப்பார்கள். இருவரும் ஒருவரின் மனதை புரிந்து கொள்ளும் அற்புதமான இணைப்புடைய உறவு அமையும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்று எப்போதும் நினைப்பார்கள். அவர்களுக்கு பெற்றோர் மீது ஆழ்ந்த மதிப்பு இருக்கும். சகோதரர்கள் மீது அக்கறை இருக்கும். துணைவர், குழந்தைகள், உறவினர்கள் யாருடனும் மனதளவில் சமநிலை வைப்பார்கள். சில நேரங்களில் மன அழுத்தம் வந்தாலும் அதை வெளிப்படுத்தாமல் தாங்குவார்கள். குடும்பம் வளர்ச்சியடைய அவர்களின் முயற்சி நிலைத்திருக்கும். அவர்கள் எதை பெற்றாலும் குடும்பத்துடன் பகிர்ந்து மகிழ்வார்கள். அவர்களின் வீடு அமைதியின் ஆலயம் போல இருக்கும். எப்போதும் அன்பு, ஒற்றுமை, புரிதல் நிறைந்ததாக. கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் பெரும் அதிர்ஷ்டமாக வருவார்கள். அவர்களின் பிள்ளைகள் அறிவாற்றல், கலைநயம், தலைமைத்தன்மை, தன்னம்பிக்கை ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். சிலருக்கு குழந்தைகள் வெளிநாடுகளில் கல்வி, வேலை வாய்ப்பு, புகழ் பெறும் நிலைக்கு செல்வார்கள். குழந்தைகள் பெற்றோரின் கனவுகளை நிறைவேற்றுவார்கள். அதே சமயம் அவர்கள் தங்களுக்கே தனி அடையாளம் உருவாக்குவார்கள். பிள்ளைகள் மூலம் பெற்றோர் பெருமை காண்பது கும்பராசிக்காரர்களின் வாழ்நாள் ஆசீர்வாதமாக அமையும். அதேபோல் கும்பராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெரும்பாலும் நல்லதாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம், அதிக சிந்தனை, தூக்கமின்மை போன்றவை அவர்களை சோர்வடையச் செய்யலாம். அவர்கள் தங்கள் மனநிலையை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் வாழ்க்கை சமநிலையாகும். பிரகாசமான சூரிய ஒளி, இயற்கை சூழல், யோகா, தியானம் போன்றவை இவர்களுக்கு மன அமைதி தரும். கும்பராசிக்காரர்கள் தங்கள் உடலையும் மனதையும் ஒன்றிணைத்து வாழும் போது அவர்கள் மிகுந்த சுறுசுறுப்பும் ஒளியுடனும் விளங்குவார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஆன்மீக சிந்தனை பிறவி குணம் போல இருக்கும். அவர்கள் எதற்காக வாழ்கிறோம் என்று வாழ்க்கையை ஆழமாக சிந்திப்பார்கள். சில நேரங்களில் தெய்வம் அவர்களுக்கு அதிசயமான உணர்வுகளை அளிக்கும்.
கனவுகளில் தீர்க்கமான செய்திகள், திடீர் திருப்பங்கள், முன்கூட்டியே உணர்வுகள் போன்றவை இவர்களின் வாழ்க்கையில் நிகழலாம். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் இறுதியில் தெய்வீக ஒளியில் நடப்பார்கள். அவர்கள் பெற்ற அறிவும் அனுபவமும் மற்றவர்களை வெளிச்சம் நோக்கி வழிநடத்தும். இதனால் பலர் இவர்களை மனித குருக்கள் என கருதுவார்கள். வயது மேலேறும் போது கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை முழுமையாக உணர்வார்கள். அவர்கள் செய்த நல்ல காரியங்கள், உதவிகள், வழிகாட்டுதல் இவை அனைத்தும் அவர்களுக்கு பரம்பரை புகழ் ஆக மாறும். மக்கள் அவர்களை நினைவு கூறும் போது அவர்களின் பெயர் அறிவு, நேர்மை, மனிதநேயம் என்பதோடு இணைந்திருக்கும். அவர்களின் வாழ்நாள் ஒரு புனிதம், உலகை மாற்றிய ஒரு மெல்லிய ஒளியாக நிறைவடையும். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் எப்போதும் சாதாரணமான வேலையை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் புதுமை, சிந்தனை, சுயத்தன்மை ஆகியவற்றை கொண்ட துறைகளில் சிறப்பாக விளங்குவார்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக ஆராய்ந்து தீர்வு காண்பார்கள். அதனால் ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், மென்பொருள், கணினி, வானியல், கல்வி, அரசியல், ஊடகம், தத்துவம், சமூக சேவை போன்ற துறைகள் இவர்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. சனி இவர்களின் அதிபதி என்பதால் தொழிலில் மெதுவான தொடக்கம் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் பெரும் அதிகாரம், பொறுப்பு, மரியாதை ஆகியவை இவர்களுக்காகவே வரும். ஒரு நேரத்தில் அவர்கள் பிறர் வேலை செய்யும் இடத்தில் மேலாளராக மாறுவார்கள். அவர்களின் அறிவும் பொறுமையும் அவர்களை தலைமை நிலைக்கு கொண்டு செல்லும். அதே போலதான் கும்பராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் மிகுந்த சக்தியாக இருக்கும். அவர்கள் வெளிநாட்டில் கல்வி, தொழில், வணிகம் அல்லது ஆராய்ச்சி மூலம் பெரும் வெற்றிகளை பெறுவார்கள். சனி பிளஸ் குரு பிளஸ் புது கிரகங்களின் சுபநிலை இவர்களை உலக அரங்கில் புகழ் பெறச் செய்யும். பல கும்பராசிக்காரர்கள் வெளிநாடுகளில் தங்கள் திறமையால் பெரிய நிலையை அடைவார்கள். சிலருக்கு குடியுரிமை அல்லது அரசு பாராட்டு கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களின் குரல், அறிவு, கலை எல்லாம் எல்லைகளை தாண்டும். அவர்கள் தாய்நாட்டில் தொடங்கி உலகமே அவர்களின் மேடையாக மாறும். மேலும் கும்பராசிக்காரர்கள் சிந்தனையின் வித்தைக்காரர்கள். அவர்கள் அறிவியல் உணர்வும் கற்பனையும் இணைந்து வேலை செய்யும் அரிதான மனநிலையை கொண்டவர்கள். இதனால் அவர்கள் ஒரு ஆராய்ச்சியாளர் போலவும் கலைஞர் போலவும் செயல்படுவார்கள். இவர்களிடம் சிறந்த எழுத்தும் திறன், பேச்சும் திறன், இசை உணர்வு, காட்சி பாணி ஆகியவை இருக்கும். அவர்களின் மனம் புதுமை நிறைந்தது. மற்றவர்கள் செய்யாததை செய்வார்கள். அதனால் இவர்களால் உருவாகும் சாதனைகள் தலைமுறைகள் நினைவு கூறும் வகையில் இருக்கும். அவர்கள் கண்டுபிடிக்கும் யோசனைகள் உலகத்தை மாற்றும் சக்தி உடையவை. கும்பராசிக்காரர்களின் அதிபதி சனி என்பதால் இவர்களுக்கு மிகவும் உகந்த ரத்தினம் நீலம் ஆகும். இது இவர்களின் வாழ்க்கையில் சனியின் கருணையை பெருக்கும். நீலம் அணிந்தால் மனதில் தெளிவு, முடிவெடுக்கும் திறன் மற்றும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். சிலருக்கு நீல வைரம் அல்லது நீல நீலகண்டம் போன்ற ரத்தினங்களும் பொருந்தும். ஆனால் அணிவதற்கு முன் சனி பிரார்த்தனை செய்து ஜோதிடரின் ஆலோசனை பெறுவது அவசியம். இது தவறாமல் அணிந்தவர்களுக்கு வெற்றியின் முத்திரை போல் விளங்கும்.
ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் நீலம், ஊதா, கருநீலம், மஞ்சள் கலந்த வெள்ளை போன்றவை. இந்த நிறங்கள் இவர்களின் மன அழுத்தத்தை குறைத்து சிந்தனை தெளிவை அதிகரிக்கும். நீல நிற ஆடைகள் அணிவது சனி பகவானின் அருளை வலுப்படுத்தும். சிலர் வெள்ளை அல்லது வெள்ளை நிற ஆகணங்களில் அதிர்ஷ்டம் காண்பார்கள். அது இவர்களுக்கு நீண்ட கால வளம் தரும். கும்பராசிக்காரர்களின் பிரதான தெய்வம் சனீஸ்வரர். சனியின் அருள் இல்லாமல் இவர்களின் வாழ்க்கை நிறைவடையாது. இதனால் அவர்கள் சனிக்கிழமையன்று தில எண்ணெய் விளக்கு ஏற்றுவது, அன்னதானம் செய்வது, ஏழைகளுக்கு உதவுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் அவர்களின் அதிர்ஷ்டம் பல மடங்கு உயரும். அத்துடன் சிவபெருமான் மற்றும் ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வங்களும் இவர்களுக்கு மிகுந்த ஆதரவு தருவார்கள். சனி மந்திரம் ஓம் சம் சனோசயா நமக என்று தினசரி ஜபம் செய்தால் வாழ்க்கையில் தடைகள் அகன்று புதிய வாய்ப்புகள் உருவாகும். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை மிக அதிர்ஷ்டமான நாட்களாகும். இந்த நாட்களில் தொடங்கும் செயல்கள் நீண்ட கால வெற்றிகளை தரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு மற்றும் தென்மேற்கு. இந்த திசையில் வீடு, வணிகம் அல்லது பயணம் மேற்கொண்டால் சனி அனுகிரகம் பெருகும். அதேபோல் கும்பராசிக்காரர்கள் சனியின் ஆற்றலை உடையவர்கள். அதாவது அவர்கள் சோதனைகளை சக்தியாக மாற்றும் சக்தி உடையவர்கள். யாரும் முடியாது என்றால் அவர்கள் நான் முடிப்பேன் என்று நிரூபிப்பார்கள். அவர்களிடம் விதியை எழுதும் தைரியம் இருக்கும். அவர்கள் கிரகங்களின் தண்டனையிலிருந்து தப்புவதல்ல, அதை பாடமாக மாற்றி கற்றுக்கொள்வார்கள். அதனால்தான் கும்பராசிக்காரர்கள் தோல்வியை கூட வெற்றியின் ஒரு படியாக மாற்றி விடுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்பராசியின் முதல் பாவம் சனியால் ஆட்சி செய்யப்படுகிறது. இதனால் இவர்களின் தன்மை மிகவும் சீரிய சிந்தனை மிக்க பொறுப்புணர்ச்சி உள்ள தன்மையாகும். அவர்களின் ஆளுமையில் ஒரு மூளையின் ஒளி இருக்கும். யாரும் அவர்களை இலகுவாக மதிப்பிட முடியாது. அவர்களின் முகத்தில் தன்னம்பிக்கை, பேச்சில் அறிவு, நடைமுறையில் ஒழுக்கம். அவர்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக நடப்பார்கள். இந்த பாவத்தின் வலிமையால் அவர்கள் தலைமை பதவி அல்லது மக்களால் மதிக்கப்படும் நிலை பெறுவார்கள். குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாம் பாவம் மீன ராசி குருவின் ஆட்சியில் உள்ளது. இதனால் இவர்களுக்கு அறிவால் பணம் வரும் யோகம் ஏற்படும். அவர்கள் தங்கள் பேச்சு, கல்வி, கருத்து, ஆலோசனை மூலமாக பணம் சம்பாதிப்பார்கள். அவர்களின் வாக்குத்திறன் இனிமையானது. பிறரை நம்ப வைப்பதில் வல்லவர்கள். இவர்களின் குடும்பம் அமைதியானதாக இருக்கும். பெரியோர்களின் ஆசிர்வாதம் அவர்களுடன் எப்போதும் இருக்கும். இந்த பாவம் வலிமையாக இருந்தால் வாழ்க்கையில் பண கஷ்டம் என்றே இருக்காது. இது மேசராசியில் ஆட்சி செய்யப்படும் பாவம். செவ்வாயின் தாக்கம் அதிகம். இதனால் கும்பராசிக்காரர்கள் தைரியத்திலும் உற்சாகத்திலும் தலை சிறந்தவர்கள். அவர்கள் எந்த தடைகளையும் அஞ்சாமல் நேருக்கு நேர் எதிர்கொள்வார்கள். சிறிய வயதிலேயே சுய நம்பிக்கையுடன் நிலைத்து நிற்பார்கள். இந்த பாவம் அவர்களுக்கு எழுதும் திறன், பேசும் திறன், ஊடகங்கள், அரசியல் போன்ற துறைகளில் வெற்றி தரும். அவர்களின் தம்பி தங்கை உறவுகள் நல்லவை. சிலருக்கு உறவினரால் வளர்ச்சி வாய்ப்புகள் கிடைக்கும்.
மேலும் இது ரிஷபராசியில் ஆட்சி செய்யப்படும் பாவம் சுக்கிரன் ஆதிக்கம். இதனால் கும்பராசிக்காரர்களுக்கு சொத்து, வீடு, வாகனம், வசதி ஆகியவற்றில் சிறந்த அதிர்ஷ்டம் உண்டு. அவர்களின் தாயார் மிகவும் அன்பானவர். அவர்களுடைய ஆசீர்வாதம் வாழ்க்கையில் முக்கிய பங்காற்றும். அவர்கள் பிறந்த ஊர், வீடு, குடும்ப நிலம் ஆகியவற்றில் பெருமை காண்பார்கள். சிலர் தாயாரின் ஆசீர்வாதத்தால் சொத்து சேர்ப்பார்கள். சிலருக்கு கார் வாங்கும் யோகம் வலிமையாக இருக்கும். இந்த பாவம் வலிமையாக இருந்தால் வாழ்க்கை அடிப்படை உறுதியாகும். அடுத்ததாக கல்வி, புத்திசாலித்தனம், குழந்தைகள். இது ஐந்தாம் பாவம். இது மிதுன ராசி, புதன் ஆட்சி செய்கிறான். இதனால் கும்பராசிக்காரர்களுக்கு ஆச்சரியப்படுத்தும் அறிவாற்றல் உண்டு. அவர்கள் புதுமை சிந்தனையாளர், ஆராய்ச்சியாளர் மற்றும் நல்ல ஆசிரியர் ஆகும் திறன் கொண்டவர்கள். இந்த பாவம் வலிமையாக இருந்தால் குழந்தைகள் மிகுந்த அதிர்ஷ்டம் தருவார்கள். அவர்களுக்கு கல்வியில் பல துறைகள் விருப்பம். அறிவியல், தொழில்நுட்பம், வணிகம், தத்துவம் ஆகியவற்றில் சிறப்பார்கள். சிலருக்கு புத்திசாலி பிள்ளை யோகம் மிகவும் வலிமையாக இருக்கும். ஆறாம் பாவம் போட்டிகள், நோய்கள், கடன், சேவை. இந்த பாவம் கடகராசி, சந்திரன் ஆதிக்கம். இதனால் இவர்களுக்கு சில நேரங்களில் மன அழுத்தம் அதிகரிக்கும். ஆனால் அதனை தாண்டி வெற்றி பெறும் திறன் இவர்களிடம் உண்டு. அவர்கள் எதிரிகளை எளிதில் தோற்கடிப்பார்கள். சேவை மனம் கொண்டவர்கள். குறிப்பாக மருத்துவம், சமூக சேவை, நல்வாழ்வு துறைகளில் திகழ்வார்கள். நோய்கள் வந்தாலும் நீண்ட நாள் தங்காது. அவர்களின் மன உறுதியே மருந்தாகும். சிலருக்கு கடனாக பெற்ற பணத்தை பயனாக மாற்றும் திறன் உண்டு. அடுத்ததாக ஏழாம் பாவம் திருமணம், துணைவர், கூட்டாண்மை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாவது சிம்ம ராசி, சூரியன் ஆட்சி செய்கிறான். இதனால் கும்பராசிக்காரர்களின் துணைவர் சுறுசுறுப்பான, மன உறுதியான, வெளிப்படையானவர் ஆவார். அவர் திருமணத்தின் மூலம் வாழ்க்கையில் பெரும் உயர்வு பெறுவார்கள். துணைவருடன் சேர்ந்து வணிகம், பிசினஸ், தொழில் போன்றவற்றை தொடங்கினால் அதில் வெற்றி நிச்சயம். திருமணம் தாமதமாக இருந்தாலும் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை தங்கமாக மாறும். இந்த பாவம் அவர்களுக்கு வாழ்க்கை துணைவியின் வழியாக நல்ல அதிர்ஷ்டம் அளிக்கும். அடுத்ததாக எட்டாம் பாவம் மறைமுக பலன், ஆயுள், ரகசிய யோகம். இது கன்னிராசி, புதன் ஆதிக்கம். இதனால் கும்பராசிக்காரர்கள் ஆராய்ச்சி மனம் கொண்டவர்கள். ஆழமான விஷயங்களையும் புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு மருத்துவம், ஜோதிடம், யோகா, தத்துவம் போன்ற துறைகளில் ஈடுபாடு அதிகம். இந்த பாவம் வலிமையாக இருந்தால் அவர்கள் ரகசிய அறிவு உடையவர்களாக மாறுவார்கள். அவர்களுக்கு நீண்ட ஆயுள் யோகம் உண்டு. இறுதி வரை அறிவால் வழிகாட்டுவார்கள். அடுத்ததாக ஒன்பதாம் பாவம் அதிர்ஷ்டம், மதம், குரு, புண்ணியம். இது துலாம் ராசி, சுக்கிரன் ஆதிக்கம். இதனால் கும்பராசிக்காரர்களுக்கு இயற்கையான அதிர்ஷ்டம் உண்டு. மேலும் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையின் இறுதியில் பருவம், அமைதி, பக்தி, புகழ் ஆகியவற்றால் நிரம்பும். சரி, இன்னும் பல ராசி பலன்கள், அதிர்ஷ்ட ரகசியங்கள், பரிகாரங்கள் எல்லாம் அடுத்து வரும் வீடியோக்களில் காண தவறாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.